ஆதி, என்ன இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சிட்ட? ஆஃபீஸ் சீக்கிரம் போகணுமா?
இல்லைம்மா, இன்னைக்கு ஆஃபீஸ் போகிற வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும்ல செக்கப்புக்கு, அதான் முடிச்சுட்டு நான் அப்புறமா ஆஃபீஸ் போய்க்கிறேன். இன்னைக்கு லேட்டாக போனால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. அக்கா, மாமாவை எங்கள் ஆளையே காணோம். நான் காலையிலேருந்து தேடிட்டு இருக்கேன். அவரையும் காணோம், இந்த வாண்டுங்களையும் காணோம்.
அது சரி, அவர் தான் நேத்தே சொல்லிட்டு இருந்தார்லடா இன்னைக்கு கொண்டு போய் ஸ்கூலில் விடணும்னு சொல்லிட்டு. அதான் காலையில் சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க.
ஆ ஆமாம்மா, நான் தான் மறந்துட்டேன் பாரு. ச்சே, அவங்க ரெண்டு பேத்துக்கும் நான் கிஃப்ட் கூட கொடுக்கலக்கா. ஆ சரி ஓகே, நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
சரி, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிட்டு அப்புறம் கிளம்புங்க.
இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். காலையில் புஷ்பாக்கா கஞ்சி கொடுத்தாங்க, அப்பாக்கும் கொடுத்துட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் இப்படியே கிளம்புறோம். வரையில அங்கே ஹாஸ்பிட்டலே ஏதாவது சாப்பிட்டுக்கிறோமா.
ம் சரிடா. சரி, நான் போய் அவரை கூட்டிகிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. அக்கா, எங்க ராஜியும் காணோம்?
டேய், நேற்று தாண்டா என்கேஜ்மெண்ட் முடிஞ்சது. ரெண்டு பேரும் ஒரு நாள் ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்தீங்களே, அப்புறம் என்ன?
ம் நிம்மதியாக சுத்துற குட்டிங்களாக்கு ஒரு பெரிய கலவரத்தையே பண்ணி வச்சிருக்கீங்க.
என்னடா?
ஆ ஆஹா, ஒன்றும் இல்லைக்கா. இல்லை காணோன்னு கேட்டேன். தூங்கிட்டு இருக்காளா?
இல்லடா, நேத்தே அத்தையும் மாமாவும் அவளை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஏதோ வேலை இருக்கு, நீ நிச்சயம் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாது, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பொண்ணு இங்கே தானே வரப்போறா, அதனால நாங்கள் இப்போ கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனாங்க.
என்னக்கா சொல்ற? ராஜி அவங்க வீட்டுக்கு போயிட்டாளா?
ம் ஆமாம். அதுக்கு எதுக்குடா நீ இவ்வளோ சந்தோஷப்படுற? கட்டிக்க போறவனே சும்மா இருக்கான்.
பின்ன என்னக்கா, அவ கிச்சனுக்குள்ள வந்தாலே ஏதோ ஒன்று பண்ணிட்டு புதுசாக ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன். ஐயோ கன்றாவி வாயிலே வைக்க முடியல. ஆனால் ஆதி மனசே சலிக்காம திங்கறான். எப்பா, இன்னிலேருந்து அதுக்கு விடுதலை. சிரிங்க சிரிங்க, ரெண்டு பேரும் நல்லா சிரிங்க. அவன் அவன் கஷ்டம் அவனுக்கு.
என்னடா இவன் என்னமோ இப்படி சொல்லிட்டு போறான்?
அக்கா, அவன் சொல்றது என்னமோ உண்மைதான். ஆனா ராஜி ஆசையா செய்றா, அதையே வேண்டான்னு சொல்லணும். நல்லா இல்லைன்னு சொன்னா அவ்வளோ கஷ்டப்படுவாள்ல, அதான்.
ஆ பரவாயில்லடா, பொண்டாட்டி மேல உனக்கு இப்பவே அக்கறை தான்.
ஆதி, ஆ அப்ப போலாமா? ம் சரிப்பா. சரிம்மா, நாங்க கிளம்புறோம்.
ம் சரிப்பா, பார்த்து போங்க.
ம் சரிம்மா. சேகர், டேய் என்னடா காலையிலேயே வந்திருக்க? ஆமாடா, இன்னைக்கு உனக்கு செக்கப் போகணும்ல, அதான். டேய், அதுக்காக இவ்வளோ நேரமே வா? ஏன்டா இப்படி பண்ற? ம் நீ செக்கப் போற விஷயம் எனக்கு தெரியாது பாரு. உன் கூட வந்தா பேச்சு துணைக்கு நல்லா இருக்கும், அதான் நானும் வந்தேன். சரி போலாமா? ம். ஆ சேகர், இன்னும் ரெண்டு ஸ்டெப் அப்படியே எடுத்து வையேன். ஆ வலிக்குதுடா, ரொம்ப நடக்க வேண்டாமே ஒரே நாள்ல. நான் மெதுவாக நடந்துக்கிறேன், போதும்டா.
டேய், என்ன அப்படியே படுக்க விடா, நான் கம்முன்னு படுத்துக்கிறேன். ஏண்டா இப்படியே படுத்துட்டே இருந்தேன்னா கை காலெல்லாம் பிடிச்சிக்கும். டாக்டர் என்ன சொன்னாரு? அப்படியே கொஞ்சம் நடக்க சொன்னார்ல, நட. ஆஹா இல்லடா போதும், நான் கொஞ்ச நேரம் கழிச்சு நடந்துக்கிறேன். எனக்கு கொஞ்ச நேரம் உட்கார விடுறா.
ஏதாவது சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நான் வரையில தான் சாப்பிட்டு வந்தேன். சரி, ஆதி ஆஃபீஸ் கிளம்பிட்டானா?
ஆ, அப்பவே கிளம்புறேன்னு சொன்னானா, நேரம் கிளம்பியிருப்பான்.
சரிம்மா, நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு அப்புறம் கிளம்புறேன்.
ம்.
டேய், கவிக்கு அங்கே இங்கேயும் ஜாதகம் பார்க்கறக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பையனே இருக்கான்டா, பார்த்து பேசி முடிச்சிடலாமா? ஆ இல்லடா, நான் இன்னும் கவிட்ட அதை பத்தி பேசல, பேசிட்டு அப்புறம் பேசிக்கலாம்டா. ஏன்டா என்னாச்சு? உன் கண்ணெல்லாம் கலங்கிருக்கு. அது அது சரி விடு, என்கிட்ட சொல்ல முடியாத விஷயம்னா பரவாயில்ல, வேண்டாம். ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடா, கவிக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு. என்னது? என்னடா சொல்ற? கவிக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சா? ம் ஆமாண்டா, இந்த வயசுல படக்கூடாத கஷ்டத்தையெல்லாம் பட்டுட்டா. ஆனா அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு எல்லாம் தெரிஞ்சனா அந்த கல்யாணத்துல அவளுக்கு சந்தோஷமான கேட்காம போயிட்டேன்டா. அந்த குற்ற உணர்வு என்னை கொன்னுட மாட்டிருக்கு. அந்த வாழ்க்கையில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் இனி என் கல்யாணத்தை பத்தி யாரும் பேச வேண்டாம்னு சொல்லிட்டா. இப்போ பவியோட கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்காடா. அக்காவுக்கு கல்யாணம் பண்ணாம நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு பவி ஒத்த கால்ல நிக்கிறா. என்னடா சொல்ற? ஏன் ஏன் இந்த சின்ன வயசுல அந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை? என்னடா பண்றது, எல்லாம் என் தலை எழுத்து. சொந்தக்காரங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி டிகிரி முடிச்சோன்னே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா சந்தோஷமா தாண்டா இருந்தா. ஒரு 2 மாசம் சந்தோஷமா இருந்தா, அதுவும் எங்களுக்காக. அதுக்கப்புறம் வலி அவளால தாங்க முடியல. டெய்லியும் குடிச்சிட்டு வந்து அடி. இப்போ அவளை விட மாட்டேன்னு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான். கவி என்கிட்ட எதை மனசு விட்டு சொல்ல மாட்டேங்கிறாடா. அவ மனசுல என்ன இருக்கு இல்லை எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. முதல்ல இருந்த கவி எப்படி இருப்பா தெரியுமா? வீடே கலகலன்னு இருக்கும்டா. அவ்வளோ சந்தோஷமா இருப்பா. அவ மட்டும் இல்ல, அவளை சுத்தி இருக்க எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இப்போ அவளை சுத்தி இருக்க எல்லாம் சந்தோஷமா இருக்கும், அவ மட்டும் மனசுக்குள்ள கஷ்டப்பட்டுட்டே இருக்காடா. ஆட, என் கஷ்டத்தை சொல்லி உன்னையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். சரி விடு மச்சான், உனக்கு உனக்கு மாத்திரை கொடுக்கணும்ல, இரு நான் போய் மருந்து எடுத்துட்டு வரேன். பாவம் கவி, இதெல்லாம் தெரியாம நான் எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டவள. அங்கிள், நீங்க நினைக்கிற மாதிரி கவிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். அவ சந்தோஷமா இருப்பா. அவ ஃப்ரெண்டா நான் உங்களுக்கு அதுக்கு கேரண்டி தரேன். அவ சந்தோஷத்துக்கு நான் பொறுப்பு.
அங்கிள்.
ஏய் பவி, நீ எங்க?
ஏன் நாங்களும் வரக்கூடாதா? நானும் அங்கிளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
நீ மட்டும் தான் வந்திருக்கியா?
இல்லை இல்லை ஆதி, அவ கீழே ஆன்ட்டி கூட பேசிட்டு இருந்தா. நான் அங்கிள் எங்கேன்னு கேட்டேன், மேலே இருக்காருன்னு சொன்னாங்க. அதான் நான் வந்துட்டேன். என்னப்பா நீங்க அங்கிளை பார்க்க போறேன்னு சொல்லியிருந்தா நானும் உங்க கூட வந்திருப்பல்ல.
உனக்கு காலேஜ் நேரம் ஆயிரும்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டேன். ஈவினிங் இது வந்திருக்கலாம்ல, பொறுமையா பார்த்து பேசிட்டு போலாம்.
இல்லைப்பா, நான் நேத்தே அங்கிளை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். கிளம்பும் போது பார்க்க முடியலையா, அதான் சரி வீட்டுக்கு போயாவது பார்த்துட்டு வந்துடலான்னு பார்த்தேன். அங்கிள் செக்கப் போயிட்டு வந்துட்டீங்களா?
ம், போயிட்டு வந்துட்டோம்மா. போயிட்டு இப்பதான் வீட்டுக்கு வந்தோம். கரெக்டாக வந்துட்டீங்க.
அப்பா என்ன சொன்னாங்க?
எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. டைம்க்கு டேப்லெட் எடுத்துக்கிட்டா சீக்கிரம் ரெக்கவர் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க.
அங்கிள்?
ஆ, அதெல்லாம் நான் கரெக்டாக எடுத்துக்கிறேம்மா. எக்ஸசைஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணுறேன்.
ஆதி.
வா கவி.
அங்கிள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். கவி, நீ வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்ன அங்கிள், அப்போ நான் வந்ததுக்கு சந்தோஷப்படலையா நீங்க?
ஐயோ, நான் அப்படியெல்லாம் சொல்லலாமா? சேகர், உனக்கு ஒன்று தெரியுமா? என் பொண்ணு பேச்சில் கரெக்டாக இருப்பா, ஆனா கவி செயல்ல கரெக்டாக இருப்பா. ரெண்டு பேர்த்திட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
உய்.
ஆ ஆ சொல்லு கவி.
என்னடா இப்பதான் என்ன புதுசா பாக்குற மாதிரி பார்த்துட்டு இருக்க?
ம், சும்மா பார்த்தேன்.
பார்த்து பக்கத்துல ராஜி இருந்தானா இதுக்கும் நீ அடி வாங்குவ.
நேற்று நான் உன்னை பார்த்த பார்வை வேறே, நீங்காத எண்ணமாக ஆனால் இன்று.
ஆதி.
ஆ சொல்லு கவி.
என்ன ஆதி, எப்பவும் எங்க அக்காவை சீண்டிட்டு இருப்ப, ஏதாவது கிண்டல் பண்ணுவ. இன்னைக்கு என்ன அமைதியா இருக்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, உனக்கு காலேஜுக்கு டைம் ஆகலையா?
இல்ல இல்ல, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு, நான் மெதுவா போய்க்குவேன். ஆமா ஆமா மேடம், நீ இஷ்டப்பட்ட டைமுக்கு போகலாம், இஷ்டப்பட்ட டைமுக்கு வரலாம். கவி சும்மா இரு. சரி சரி, நான் சும்மாவே இருக்கேன்.
என்ன ரெண்டு பேரும் கோடு ஓடாட பேசிக்கிறீங்க? என்ன நடக்குதுங்க?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல கௌதம் எங்கேன்னு சொல்லு.
அவன் சீக்கிரமா காலேஜ் போயிட்டான். ஏதோ இன்னைக்கு முக்கியமான ப்ராக்டிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு போனானே.
அப்படியா?
ஆ ஆமா. அது சரி பவி, நீ அவனும் ஃப்ரெண்டுனா அப்போ உனக்கும் ப்ராக்டிக்கல் இருக்கும்ல, ஏன் நீ போகல?
அப்படி கேளு. கவி இரு இரு, வீட்டுக்கு வா, உனக்கு வச்சுக்கிறேன். ஆ ஆதி, அது இது மாடல் ப்ராக்டிக்கல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மேனேஜ் பண்ணிக்குவேன். அதை தான் கவி கிண்டலாக சொல்கிறா.
ஓ அப்படியா?
ஆமா, நீ எப்படி வந்த?
பஸ்ஸில் தான் வந்தேன்.
அப்படியா, சரி. பவியை கொண்டு காலேஜில் ட்ராப் பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் அப்படியே ஆஃபீஸ் போயிடலாம், சரியா?
இல்லை ஆதி, உனக்கு எதுக்கு சிரமம்? நான் அவளை கொண்டு போய் காலேஜில் விட்டுட்டு நான் அப்படியே ஆஃபீஸ் வந்துடுறேன். எனக்கு கூட பிரச்சனை இல்லை.
இல்லை, ரொம்ப டைம் ஆயிடும், அதுக்காக தான் சொன்னேன். உனக்கு கன்வீனியண்ட்டாக இருந்தால் இப்படியே போய்க்கலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி ஆதி.
அங்கிள். என்னப்பா? அங்கிள், நான் கொண்டு போய் பவியை காலேஜில் ட்ராப் பண்ணிட்டு அப்படியே நானும் கவியும் ஆஃபீஸ் போயிடுறோம். இதில் டேப்லெட் இருக்கு, அப்பாவுக்கு கொடுத்துறீங்களா? ஆ சரிப்பா, உனக்கு எதுக்கு சிரமம், நான் கூட்டிகிட்டு போய் பவியை ட்ராப் பண்ணிடுறேன். நீயும் கவியும் ஆஃபீஸ் என்ன போங்க. என்ன அங்கிள், அதுலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தாங்க, நீங்கள் டேப்லெட் மட்டும் கொடுத்துருங்க, நாங்கள் கிளம்புறோம். சரிப்பா. மேடம், காலேஜ் போகலாமா?
ம்.
இங்கே என்ன ஃபோட்டோவா எடுக்கிறாங்க? ஸ்மைலாக நின்றுட்டு இருக்கீங்க. கிளம்பு போகலாம்.
இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்? முதல்ல உருன்னு இருக்கேன்னு சொல்லுவான், இப்போ சிரிச்சா என்ன ஃபோட்டோ எடுக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறான். இப்போ இவன் பிரச்சனை தான் என்ன? சிடுமூச்சி சிடுமூச்சி. என்னை என்கேஜ்மெண்ட் கூப்பிடலைன்னா நான் வரமாட்டேனா? என்னதான் இருந்தாலும் நான் உன்னை லவ் பண்ணல, அந்த ஆசைக்காவது உன்னை வந்து பார்த்துட்டு போகிற ஒரு சாக்காவது கிடைக்கும்ல. அட்லீஸ்ட் என்கிட்ட ஒரு சண்டையாவது போடலாம்ல. என்கிட்ட பேசினாவது எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுவும் இல்லை. நிச்சயம் வேணா உன் மாமா பொண்ணு கூடயா இருக்கலாம், ஆனால் கல்யாணம் கண்டிப்பாக என் கூட தான். எனக்கு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்காதி. நீயும் நானும் கை கோர்த்துட்டு கடைசி வரைக்கும் மூஞ்சிய மூஞ்சிய பார்த்துட்டு வாழ்க்கை முழுசும் எவ்வளோ அழகாக இருக்கும். ஆதி, உங்களோட சேர்ந்து ஒரு 6 குழந்தையாவது அட்லீஸ்ட் பெற்றுட்டு சந்தோஷமாக இருக்கணும்டா. 6 குழந்தை பிறந்தாலும் என் முத குழந்தை கண்டிப்பாக நீயாக தான் இருப்ப.
போதுமா 6 குழந்தை?
ஆதி ஆதி ஆதி, நான் உன்னை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
அதான் கேட்குறேன், என்ன பார்க்கணும் உனக்கு என்ன அவசியம்? எதுக்கு இங்கே வர? இங்கே பாரு, உன் மூஞ்சில கூட முழிக்க எனக்கு விருப்பம் இல்லை. தயவு செஞ்சு இடத்த காலி பண்ண.
சரி அதெல்லாம் விடு, என்கேஜ்மெண்ட் நடந்துருச்சு, அதான் உனக்கு gift கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
நான் உன்கிட்ட gift கேட்டேனா?
அட என்னப்பா நீ, கிஃப்டெல்லாம் கேட்டால் கொடுப்பாங்க? அதெல்லாம் பிரியத்தில் பாசத்தில் கொடுக்கறது. மற்றவங்களாம் கொடுக்கறது வேற, நான் கொடுக்கறதும் மற்றவங்க கொடுக்கறதும் ஒன்றா சொல்லு. ஆதி மாமா, ராஜி எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன். சாரி, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல. பார்த்தீங்களா ஆதி, என்னை பற்றி நீ ராஜிட்ட சொல்லவே இல்லையா? பாரு வர வர. சாரி ராஜி, ஆதி என்னை என்கேஜ்மெண்ட்டு கூப்பிட்டான், ஆனால் என்னால் தான் வர முடியல. அப்படியா? ஓ இட்ஸ் ஓகேங்க, பரவாயில்ல. நீங்கள் அட நான் பாரு, நான் யாருன்னு சொல்லாமே பேசிகிட்டு இருக்கேன். நான் ஆதியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
இந்தாங்க ராஜி, உங்கள் என்கேஜ்மெண்ட்டுக்கு தான் வர முடியல, அதான் gift கொடுத்துட்டு போலான்னு வந்தா ஆதி என்னமோ இப்படி கோச்சுக்கிறான். நமக்குள்ளே எதுக்கு gift? Gift கொடுத்தாதான் நம்ம ரிலேஷன்ஷிப்பே இருக்குமான்னு கேட்குறான்.
சாரி, நான் யார்கிட்டையும் gift வாங்குறதில்ல.
மாமா எதுக்கு இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறீங்க? அவங்க என்னதான் இருந்தாலும் உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லை.
ராஜி, நான் தான் வேண்டான்னு சொல்கிறேன்ல, பேசாம இரு.
பாருங்க ராஜி, இப்படிதான் நான் என்ன சொன்னாலும் கோச்சுக்கிறான். ஏன் ஆதி, ஏன் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? சரி, நான் இங்கே கிஃப்டை வச்சுட்டு போகிறேன். உனக்கு எப்போ என் மேலே கோபம் குறையுதோ அப்போ எடுத்துக்கோ, சரியா? சரி, நான் வரேன் ராஜி, வரேன். ம் சரி. மாமா எவ்வளோ தங்கமானவங்களா இருக்காங்க. பரவாயில்ல மாமா, விடுங்க. எங்கேஜுக்கு வர முடியாட்டி என்ன, கல்யாணத்துக்கு வருவாங்கல்ல.
கவின், நான் சொன்ன ஒர்க்கை முடிச்சிருங்க. முடிச்சிட்டு அப்புறம் வாங்க. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்காரு? சரி, எதாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்குவோம். ஆ okay sir. Raji, files எல்லாம் அங்கே டேபிள் மேலே இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணு. நான் அப்புறம் வந்து பார்க்குறேன்.
ம் சரி மாமா. ஆதி சார்.
ஆ
சார், ஃபைல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிட்டீங்கன்னா சப்மிட் பண்ணிடலாம்.
ம் வச்சுட்டு போங்க, நான் பார்க்குறேன்.
இல்லை சார், டைம் ஆல்ரெடி இன்னும் ஹாஃப் டே தான் இருக்குது. ஹாஃப் டேக்குள்ளே சப்மிட் பண்ணி ஆகணும். நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிட்டீங்கன்னா நான் உடனே சப்மிட் பண்ணிவிடுவேன்.
மலர், ப்ளீஸ் வச்சுட்டு போங்க, நான் அப்புறமா பார்க்குறேன்.
ம் ம் சரி சார், ஓகே. என்னாச்சு இவருக்கு?